இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெரும் திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். பரிசேயர்களும் அவர்களைச் சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ தவக்காலத்தின் இந்த நாளிலே நாம் நற்செய்தி வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதும் குடிப்பதுமாய் இருக்கிறார். பாவிகள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த மக்கள் மத்தியிலே சென்று அவர்களோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்டு குடிக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. அந்த பாவிகள் மனம் மாற வேண்டும் என்பதற்காக அவர்களோடு இந்த உணவு அருந்தக்கூடிய நிகழ்வின் வழியாக பேசவும் அவர்கள் மனம் மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கவும் தான் ஆண்டவர் இயேசு இதை செய்கிறார். உணவு உட்கொள்ளுகிற பொழுது நல்ல ஒரு உரையாடல் அங்கே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சிறப்பாக உணவு உணவு உட்கொள்வதற்கு யார் அழைப்பார், யார் அதற்கு செல்வார் என்றால் உறவுகள் நன்றாய் இருக்கிற இடங்களில் தான் அது இருக்கும்.
கோபமும் வெறுப்பும் பகையும் இருக்கும் என்று சொன்னால் ஒருவர் இன்னொரு வீட்டிற்கு சென்று உணவு அருந்துவது கிடையாது, உணவு அருந்த அழைப்பதும் கிடையாது. எனவே உணவு அருந்துதல் என்பது ஒரு உறவின் அடையாளமாய் இருக்கிறது. இதோ ஆண்டவர் இயேசு அந்த உறவின் அடையாளமாய் இருக்கக்கூடிய உணவை பயன்படுத்தி அங்கே ஒரு நல்லுறவை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். அதாவது பாவிகள் என்று இதோ அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பாவத்திலிருந்து அவர்கள் மனம் மாறி மீண்டுமாக தங்களுடைய உறவை சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு இதோ உணவு உட்கொள்கிறார். பாவிகள் என்று சொல்லப்பட்ட மக்களோடு இணைந்து பயணிக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் பாவிகள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி அவர்களை தேடியே வந்தேன் என்று சொல்லுகிறார். அதற்காகத்தான் நாம் நல்லவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு அதிக உதவி தேவையில்லை. ஏனென்றால் நாம் ஏற்கனவே சரியாக இருக்கிறோம். அதுதான் தொலைந்து போன ஓர் ஆட்டை ஆயன் தேடிச் செல்வது போல என்று சொல்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் இங்கே பத்திரமாய் இருக்கின்றன. அவைகளை அவைகளை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஒரு ஆடு தொலைந்து போய்விட்டது. அதை கண்டுபிடித்து நூறு ஆடாக மறுபடியும் சேர்க்க வேண்டும், கொட்டிலோடு இணைக்க வேண்டும். ஒவ்வொரு ஆடும் முக்கியம், ஒவ்வொரு மனிதனும் முக்கியம். நாம் பாவி என்று சொல்லி ஒதுக்கி வைத்து கொண்டே இருந்தால் மனிதன் சிதறி போய்விடுவான். மாறாக நாம் எல்லோரையும் மனமாற்றத்தோடு ஒன்றிணைக்க அழைக்கப்படுகிறோம். இந்த தவ காலம் அந்த ஒரு அருளினை கொடுக்கக்கூடிய ஒரு யூபிலியின் காலமாய் இருக்கிறது. ஆமன்பு சகோதர சகோதரிகளே, யூபிலி என்று சொன்னால் அது ஒரு மன்னிப்பின் ஆசீர்வாதத்தின் காலம். இதோ இந்த நாளிலே, இந்த தவ காலத்திலே நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல பிரிந்து போன, பிளவுபட்டு கிடக்கக்கூடிய, ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவுகளை தேடிச் சென்று நம்முடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்வோம். நாம் யாரோடெல்லாம் உரையாடாமல் பேசாமல் விலகி இருக்கிறோமோ அவர்களையெல்லாம் அழைத்து உரையாடி நாம் நம்முடைய உறவை சரி செய்து கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு உதவி செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவீனம் என்பது உண்டு, குறைபாடு என்பது உண்டு.
நம்மிடத்தில் குறைபாடு இருக்கிறது, அதே போல மற்றவர்களிடத்திலும் இருக்கிறது. இந்த குறைபாடுகளுக்கு மத்தியிலே ஒருவர் மற்றவரை நாம் புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்வோம். இதோ ஒரு கூட்டம், பரிசேய கூட்டம், இந்த வரி தண்டுபவர்களையெல்லாம் பாவிகள் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அவர்களை எந்த நல்ல நிகழ்வுகளுக்கும் அழைக்காமல், அவர்களோடு உறவு கொள்ளாமல், அவர்கள் வீட்டிற்கு சென்று உணவருந்தாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருகிறார். ஒதுக்கி வைக்கப்பட்ட புறந்தள்ளப்பட்ட அந்த மக்களிடத்திலே சென்று உணவருந்தி அவர்களையும் தங்களுடைய தவறுகளிலிருந்து மனம் மாறும்படியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நாமும் நம்முடைய குடும்பத்தில் எல்லோரும் ஒன்றாய் இணைந்து வருவதற்கு ஒரு அடிப்படை காரணமாய் இருப்போம். அதற்கான ஒரு தூண்டுதலாக நாம் இருப்போம். நம் வீட்டிலே நட நடைபெறக்கூடிய நல்ல நிகழ்வுகளுக்கு நாம் யாரிடத்திலெல்லாம் சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறோமோ அவர்களை முதலில் அழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுத்து நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளுவோம். இதோ நாம் பாவிகளாய் இருந்த போதும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நமக்கு அவருடைய உடலை இரத்தத்தை திருவிருந்தாக கொடுக்கிறார். அதை உட்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாகிய நாமும் நம்மோடு இருப்பவர்களை அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? எனவே உணவு உறவின் அடையாளமாய் இருக்கிறது. அந்த உணவை உட்கொள்வதன் வழியாக, அந்த உணவை உட்கொள்வதற்கு நண்பர்களை உறவுகளை அழைப்பதன் வழியாக நம்முடைய உறவை சரி செய்து கொள்ளுவோம். நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்பதை புரிந்து கொண்டு, யார் யாருக்கெல்லாம் நம்முடைய உதவி தேவை என்பதை புரிந்து கொண்டு நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்களுக்கு பணிவிடை செய்வோம். உறவை சரி செய்து கொள்வோம். இந்த தவ காலத்திலே கடவுளோடும் இயற்கையோடும் சக மனிதர்களோடும் ஒப்புரவாகுவோம். நாம் இணைந்து இருக்கிற பொழுதுதான் இறைவனுடைய பிரசன்னம் நம் மத்தியில் இருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த தவ காலத்திலே, இந்த அருமையான நாளிலே நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
இதே நாளில் திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே நீர் சிறப்பாக ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ இயேசு ஆண்டவரே, உம்மை போல விருந்துகளில் கலந்து கொள்ளவும், உம்மை போல விருந்துகளுக்கு நண்பர்களை உறவுகளை அழைக்கவும், அதன் வழியாய் உறவுகளை சரி செய்து கொள்ள ஒப்புரவாக எங்களுக்கு நல்ல மனதை தாரும். இன்னும் சிறப்பாக இயேசு ஆண்டவரே, இந்த தவ காலத்தில் நாங்கள் யாரையெல்லாம் மன்னிக்க முடியாமல் இருக்கிறோமோ அவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மனதை, புரிதலை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீரே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளினால், குடி போதை அடிமைத்தனங்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, அந்த அமைதியை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுப்பீராக. நாங்கள் ஒற்றுமையோடு இணைந்து வாழும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாட்களில் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் தாரும். இவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதியும். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் உதவி செய்வீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே இவருடைய ஜெபம் கேட்பீராக. இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இன்றே இவர்களுக்கு மீட்பு நாளாகவும் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாகவும் இருப்பதாக. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.